ஹலோ மக்களே, இந்த குடல் ஆரோக்கியத்துக்கும் நம்மளோட வாழ்நாளுக்கும் நிறையவே தொடர்பு இருக்குது. பட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் வந்து நம்ம சேனல் க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உலகிலே ரொம்ப வயதான ஒரு மூதாட்டி மரியா ஃப்ரானியாஸ். அவங்களுக்கு வயது பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு. இப்போ இறந்துட்டாங்க, இப்போ இல்லை. பட் அவங்களோட சாம்பிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளட்டு, யூரின், உமிழ் உமிழ்நீர், மலம் இது எல்லாத்தையுமே வந்து போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எப்படி அவங்களால நூற்றி பதினேழு வயது வரைக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடிஞ்சது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கம்பேரும் பண்ணியிருக்காங்க. ஒரு எழுபத்தஞ்சு பேர் நூறு வயதை கடந்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த எழுபத்தஞ்சு பேருக்கும் இவங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. சில தனித்துவமான விஷயங்கள் வந்துட்டு அதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு கிராமப்புறத்தில் தான் வாழ்ந்திருக்காங்க. மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்துட்டு நடைப்பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க மத்திய தரைக்கடல் பகுதியை சேர்ந்தனால அவங்களுக்கு நிறையவே சத்தான உணவுகள், இந்த பருப்பு வகைகள்லாம் அவங்களுக்கு நிறையவே கிடச்சிருக்கு. அது இல்லாமல் அவங்க பார்த்திங்கன்னா மூணு வேளையும் வந்துட்டு அவங்க தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க உணவில். டெய்லியுமே வந்துட்டு அவங்க தயிர் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த தயிரில் பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷனை எதிர்க்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ்க்கெல்லாம் இருக்குது. அதனால அந்த குடல் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்திருக்கு. அது போக தன்னோட வயதையே எப்பயுமே இளமையாக வச்சுருக்கக்கூடிய அந்த செல்களும் அவங்களுக்கு வந்து அந்த ஜீன் வந்துட்டு அப்படியே இருந்திருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்கள அவங்களால வந்துட்டு நூற்றி பதினேழு வயது வரைக்கும் அவங்களால இருக்க முடிஞ்சது. இதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா அந்த உணவு முறை தான். அந்த உணவு முறை வந்து அந்த குடலை வந்து அந்தளவு பாதுகாத்து, அந்த குடலில் பார்த்திங்கன்னா நல்ல பாக்டீரியாஸில் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மை, அந்த குடல் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்துட்டு பன்முகத்தன்மை கொண்ட பாக்டீரியாக்கள் வந்து அதில் இருக்கணும். நல்ல பாக்டீரியாக்கள் இருந்தால் தான் அந்த லைஃப் டைம் வந்துட்டு அவ்வளோ நீண்ட ஆயுள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்மளாலையும் பார்த்திங்கன்னா அந்த குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த முடியும். எப்படின்னு பார்த்திங்கன்னா உணவு முறை மட்டும்தான். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் சுகர், அதை அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து குடலில் இருக்க அந்த பன்முகத்தன்மை கொண்ட பாக்டீரியாக்களை வந்து நிறையவே சேதப்படுத்தும். ஸோ உணவு முறை தான். நம்ம உண்ணும் உணவு வந்து பார்த்திங்கன்னா நோய் வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த இறப்பு விகிதத்தையும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது இல்லாமல் அந்த பாக்டீரியாவை இன் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பா பாலிஃபினைல்கள் கொண்ட ஆலிவ் எண்ணெய், இந்த கொழுப்பு அமிலம் கொண்ட கடல் உணவு, ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ ஃபிஷ், இது வந்து ஜப்பானில் ரொம்பவே ஃபேமஸ். அங்கே ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும் ஜப்பானில் இந்த ப்ளூ ஃபிஷ்ன்றது. அதில் நல்ல ஒரு கொழுப்பு இருக்கும். அண்ட் இது மற்ற ஏரியாவில் வந்துட்டு அவ்வளோவா கிடைக்காது, ஆனால் ஜப்பானில் நிறைய கிடைக்கும். அதனால பார்த்திங்கன்னா ஜப்பானில் பார்த்திங்கன்னா மிக உயர்ந்த ஆயுட்காலம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஜப்பான் வந்துட்டு முதன்மை இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் வந்துட்டு ரொம்ப நீண்ட ஆயுளோடு அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது, மரபணு.
அது ஒரு லக்குன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். நம்மளோட முன்னோர்கள் கிட்ட இருந்து வர இந்த மரபணு மூலியமாகவும் நம்மளோட நீண்ட ஆயுளை வந்து தக்க வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உணவு முறைகளை மாற்றி மாற்றுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் மரபணு மூலயமா நமக்கும் சிலருக்கு வந்து கிடைக்கும். இப்போது உணவியல் நிபுணர் ராக்கேல் அப்படின்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த ஆலிவ் விதைகள், சியா விதைகள், அவுரி நெல்லிகள், கிவி அல்லது மாதுளை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்துட்டு நம்ம மார்னிங் எடுத்துக்கலாம். மதிய உணவில் என்ன ஆட் பண்ணிக்கலாம் பார்த்திங்கன்னா, இந்த பச்சை சாலட், பீன்ஸ் அல்லது பருப்பு வகை, இந்த ப்ரோக்கோலி, ஆஸ்பராகஸ் அல்லது பீட்ரூட், அப்புறம் இந்த தோல் உரிக்கப்பட்ட கோழி, வறுத்த கோழி, அதை நம்ம மத்தியானத்தில் எடுத்துக்கலாம். நைட்டில் பார்த்திங்கன்னா காளாமீன், அப்புறம் பழுப்பரிசி, இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் பட் நம்ம ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் டெய்லி ஒரு ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணோம்னா நம்மளோட குடல் வந்து உண்மையாகவே ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த omega three, vitamin D three இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நிபுணர் நிபுணர் வந்து சொல்கிறாங்க. மேக்ஸிமம் டயட்டில் இருக்கணும், ஸ்லிம்மாக இருக்கணும், கண்ணை பார்த்துக்கணும், ஹார்ட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த குடலை பற்றி வந்து நமக்கு யாருக்குமே அந்தளவு அவேர்னஸ் இருக்காது. அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க மறந்துடுவோம். பட் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த அந்த குடலில் வந்துட்டு எப்பயுமே நல்ல பாக்டீரியாஸ் இருக்கணும், பன்முகத்தன்மை கொண்டதோட ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய நூறு வயதை கடந்தவங்களை வந்துட்டு நிறையவே ரிசர்ச் பண்ணதில் அவங்களோட உணவு முறை, பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குடலில் வந்துட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக பாதுகாத்துட்டு வந்திருக்கு. அதனால தான் அவங்களால வந்துட்டு அவ்வளோ வயசு வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க முடியுது. நம்மளும் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இருக்கும்.